வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இயற்கையாகவே நம்மளுடைய உடலை வெப்ப சூட்டிலிருந்து நீக்கி நம்மளுடைய உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும். குறிப்பாக கோடை காலங்களில் வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகளை பெறலாம். வெந்தயத்தை தினந்தோறும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம் சத்து, நார் சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால் வெந்தயத்தால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருங்குடல் புற்றுநோய் அகண்டு போவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சாப்பிடும்போது குடலில் சேரக்கூடிய கொழுப்புகள் மற்றும் தேவையற்ற ஸ்டார்ச் உள்ளிட்ட பொருட்களால் பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. வெந்தயத்தை தினசரி நம்மளுடைய உணவுகளை உட்கொள்ளும் போது தேவையற்ற கொழுப்புகள் அகற்றப்பட்டு பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும் பொழுது பெருங்குடல் சீராக இயங்க ஆரம்பிக்கும். இதனால் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அந்த அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். அந்த பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படாமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம், குணமும் படுத்திக் கொள்ளலாம். ஸோ பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்திலிருந்து விடுபடுவதற்கு, வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான இதயத்தை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதய நோய் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்கெல்லாம் வெந்தயத்தை தவிர்க்கவே கூடாது. தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டே ஆகணும். தினந்தோறும் அல்லது வாரத்தில் வந்து ஒரு தடவையோ இரண்டு தடவையோ வெந்தயத்தை சாப்பிட்டே ஆகணும். வெந்தய விதையோ அல்லது வெந்தயக்கீரையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கு. இதனால் ரத்த அழுத்தம் உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும்போது ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்படும். ஸோ அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த அபாயமும் இல்லாமல் ஆரோக்கியமான இதயத்தை பெறுவதற்கு அந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெந்தயத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் வந்து ஹெல்ப் பண்ணுது. எலும்புக்கு பலம் சேர்ப்பது வெந்தயம். உடலினுடைய எலும்புகளினுடைய உறுதித்தன்மை பல்வேறு நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படும். உதாரணமாக இப்போ அலுமினியம் இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ அலுமினியம் வந்து எலும்பை வெகுவாக பாதிக்கும். வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை இந்த அலுமினியம் போன்ற எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்களை சிதைத்து வெளியேற்றி உடலுக்கு வலு சேர்க்கும். ஸோ தசைகளையும் பற்களையுமே வலுப்படுத்தும். ஒட்டுமொத்த எனர்ஜியும் நம்மளுடைய உடலுக்கு கொடுத்து ஆற்றலாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளுடைய உடலை வைத்திருக்கும். இதனால் எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனையான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா கூட எளிதில் உங்களுடைய எலும்புகளில் வந்து கிராக் விழாது. அந்தளவுக்கு எலும்புகளை வலுப்படுத்திக்கணும் அப்படின்னா வெந்தயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க.
பேலன்ஸ் தடுமாறாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். பசியின்மை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இதுக்கு காரணம் தெரியாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்றதே தவிர்த்துருவாங்க. உண்மையில் நம்ம சாப்பிட்ட உணவு வந்து முழுமையாக செரிக்காமல் அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மை ஏற்படும். வெந்தயம் எப்படியாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது உணவுகளில் அந்த உணவுகளை வந்து உடைச்சி செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்குது. ஏன்னா வெந்தயத்தில் நார் சத்து இருக்குது. இதனால் வயிற்றில் வந்து உணவு தங்குறது கிடையாது. நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். இதனால் பசி நேரத்துக்கு நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்கள்லாம் இந்த வகையில் வெந்தயம் வந்து மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த மோசமான பொருட்கள், நச்சு கிருமிகள், கழிவுகள் இது எல்லாத்தையுமே சிதைத்து வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவித்து உடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே வெந்தயம் வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் தேவையில்லாத கழிவுகள் உடலை விட்டு நீங்கிவிடும். நம் உடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் முதல்ல வெளியேறிடுச்சு அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. அதுக்காக தான் அந்த நம்மளுடைய உடலை வந்து டீடாக்ஸ் செய்யறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுவாச கோளாறு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கலாம். இந்த மாதிரி வெந்நீரில் நீங்கள் வெந்தயத்தை போட்டு குடிக்கும்போது என்ன பண்ணும் வெந்தயம் அப்படின்னா அது பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு வந்து விடுதலை பெற்றுக் கொடுக்கும். இதனால் மூச்சு திணறல், ஆஸ்துமா, சளி, இருமல் இந்த மாதிரி சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று விடுவீங்க. உங்களுக்கு அந்த சுவாச மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். நுரையீரல்களில் வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸுமே ஏற்படாது. நுரையீரல் காற்று பாதைகளில் எந்த விதமான நுண்ணுயிர் தொற்றுமே இருக்காது. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வெந்தயத்தை வந்து தினசரி தண்ணீரில் ஊற வச்சு 2 டம்ளர்கள் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே போதும். அதாவது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ உங்களுடைய உடல் எடைக்கு உங்களுடைய உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுகளை பொறுத்து அது மாறுபடும். இப்போ நீங்கள் வெந்தயத்தை கொஞ்சமாக தண்ணீரில் போட்டு அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய பசியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் பட்னியெல்லாம் நம்ம கிடக்கூடாது. பட்னி கிடக்காமல் குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு விருப்பம் இருக்குன்னா வெந்தயத்தை எடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு வெளியேற்றிடும். இதன் மூலமாக அந்த கொழுப்புகள் உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றப்படும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா மென்மேலும் தொப்பை போன்ற அமைப்புகளையுமே உங்களுக்கு வந்து குறைச்சிரும்.
சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் மற்றும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவணும் அப்படின்னா வறட்சி தன்மை நமக்கு நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டதுக்கு அப்புறம் கழுவி விட்டுட்டு தூய்மையான துணியில் துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்க ஆரம்பிக்கும். இதனால் அந்த சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகளையும் கண்களில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் நீக்குகின்றன. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கழுவும் போது அது இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் ஆகியவற்றை நமக்கு வந்து வெளியேற்றிரும். இதனால் அந்த pimples, black circles, அதாவது பிளாக் பிம்பிள்ஸ், கண் கருவளையங்கள் இது மாதிரி எதுவுமே இருக்காது. நமக்கு அந்த பாக்டீரியா, அழுக்குகள், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதால சருமம் பளபளப்பாக இருக்கும். உதடு வெடிப்பு மறைந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போ பெண்களுக்கெல்லாம் உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவங்கெல்லாம் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா 2-3 நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு மறைந்து சரியாகி விடுவதை அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா உதடு வெடிப்பு ஏற்படுவதற்கு உடல் சூடு தான் காரணம். வெந்தயம் அந்த உடல் சூட்டை குறைச்சிரும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களில் தடவி வந்தீங்க அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்கும். ஸோ அந்த ஸ்கின் டிசீஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்யூர் ஆகிடும். தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது மறைத்துக் கொள்ளலாம். அதாவது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். முகப்பரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். எப்படி நீங்கள் இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து வெந்தயத்தை பயன்படுத்துவீங்களோ அதே போலவே நீங்கள் வெந்தயத்தை வந்து ஊற வைத்து அரைத்து அதை வந்து முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தடவிட்டு தினசரி நீங்கள் தடவணும். தொடர்ந்து தடவும் போது தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து சில் வாட்டரில் உங்களுடைய முகத்தை நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா முகம் வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு இருக்கும். முகப்பரு வந்து மறைஞ்சிருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஒரு சில வாரங்களில் உங்களுடைய முகங்களில் இருக்கக்கூடிய அந்த சர்மம் சார்ந்த பிரச்சனைகளான முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாமே மறைஞ்சிருக்கிறத பார்ப்பீங்க. ஸோ உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தருவது மட்டுமல்லாமல் நம்மளுடைய தோள்களுக்கும் ஆரோக்கியம் கொடுத்து சருமத்தையும் பளபளப்பாக வைக்கக்கூடியது தான் வெந்தயம். வெந்தயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு உடல் சூட்டை குறைத்துக்கொண்டு உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.